வணக்கம் மகளே. மதுரை பெத்தானியாபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் நந்தினி, வயது 28. இவர் நேற்று தனது வழக்கறிஞரான சுந்தர் என்பவருடன் மாநகர காவல் துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அதில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், எனக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறேன். எனது பெற்றோரும் இறந்துவிட்டனர். மதுரை மாநகராட்சி மண்டலம் 2இல் வரி வசூல் மையத்தில் வேலை செய்து வருகிறேன். மதுரை முனிசாலை பாலரங்கபுரம் பகுதியிலுள்ள இயேசுவின் நற்செய்தி சபை கூட்டத்திற்கு சென்றபோது அந்த சபையிலுள்ள பாதிரியாரான ஜான் ராபர்ட் என்பவரின் மகனான பாஸ்டர் டேனி ராய்ஸ் என்பவருடன் எனக்கு குடும்ப ரீதியாக பழக்கம் ஏற்பட்டது. அவருக்கும் ஏற்கனவே திருமணமானதை மறைத்து என்னை திருமணம் செய்வதாக கூறி பழகியது எனக்கு தெரியவில்லை. இருவரும் கடந்த 4 ஆண்டுகளாக கணவன் மனைவியாக வாழ்ந்தோம். எனக்கு குழந்தை ஒன்றும் பிறந்தது. என்னை திருமணம் செய்யுமாறு வற்புறுத்தினேன். ஆனால் என்னை நம்ப வைத்து அவர் ஏமாற்றிவிட்டார். இந்நிலையில் கடந்த 1ஆம் தேதி மதுரையில் ஜெயபாரத் ஹவுசிங் போர்டிலுள்ள டேனி ராய்ஸ் வீட்டுக்கு சென்றபோது அங்கிருந்த அவரது பெற்றோர்கள் எனது மகனை தேடி வரக்கூடாது, மகன் வேலை பார்க்கும் சர்ச்சுக்கும் போகக்கூடாது எனவும் மிரட்டினர். தொடர்ந்து செல்போனிலும் அவர்கள் கொலை மிரட்டலும் விடுத்தனர். மனைவி என்ற பெயரில் வெளியூர்களுக்கு அழைத்து சென்றும் என்னை சீரழித்தார். அவரது தேவைக்கென 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி செலவும் செய்தேன். டேனி ராய்ஸ் மட்டுமின்றி அவரது பெற்றோரும் அவருக்கு உடந்தையாக இருந்து எனக்கு எதிராக செயல்பட்டனர். டேனி ராய்ஸ் மற்றும் அவரது பெற்றோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகார் மனுவில் அவர் கூறியிருக்கிறார்.